முதலமைச்சர் அண்ணாச்சி, அந்த வாக்குறுதி எண் ஐநூத்தி மூணு என்னாச்சு? தூய்மை பணியாளர் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதல்வர் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த நாள் என்ன தெரியுமா? தெரிந்தோ தெரியாமலோ இந்த நாள் இன்றைக்கு நமக்கு அமைந்திருக்கிறது. ஏற்கனவே பதினேழாம் தேதி நிகழ்வு இதே இடத்தில் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அமித்ஷாஜி அவர்கள் வரும்போது இன்றைக்கு அமாவாசை, நிறைந்த அமாவாசை. குருஷேத்திரத்திலே மகாபாரதத்தில் போர் நடந்தது. போர் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் போது எந்த நாள் நல்ல நாள் என்று சொல்லி சாஸ்திர வல்லுநர் சகாதேவன் கேட்கும் போது சாஸ்திர வல்லுநர் சகாதேவன் சொன்னது, இன்று அமாவாசை, களபலி கொடுங்கள், போரிலே வெற்றி பெறலாம் என்று சொன்னார். இன்று அமாவாசை, எதிரிகளுக்கு களபலி கொடுப்பதற்காக நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று களபலி கொடுக்கின்ற நாள். இன்று நடைபெறுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற ஆட்சி, பாலியல் வன்கொடுமைகள் நிறைந்த ஆட்சி. பத்து வயது குழந்தைகள் முதல் எழுபது வயது பெரிய பெண்கள் வரையிலும் ரோட்டிலே நடமாட முடியவில்லை. இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே கரூரிலே ஒரு விஓ மணல் கடத்த சென்றார் என்பதற்காக ஒரு பெண் விஓவை வீட்டிலே போய் அவர்களின் மார்பிலே மிதித்து அடித்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் ஆக போடப்பட்டிருக்கிறது. ஸ்டேஷன்லேயே லாக்அப் டெத்துகள் இருபத்தி நாலு லாக்அப் டெத்துகள் நடைபெற்றிருக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார் சாரி. முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறார்? சாரி. ஒரு கொலையை செய்துவிட்டு சாரி என்று சொல்கின்ற ஆட்சி. கள்ளக்குறிச்சியிலே கள்ள சாராயம் அறுபது பேர் இறந்து போனார்கள். சாராயம் குடித்து விட்டு போய் இறந்தால் பத்து லட்சம் ரூபாய். இதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் லட்சணம். திமுக ஆட்சி அது குடும்ப ஆட்சி, பாஜக ஆட்சி அது மக்களுக்கான ஆட்சி, அது மதிப்புரிய அமித்ஷாவுடைய ஆட்சி. மக்களிடம் போய் கேட்டு பாருங்கள். ஆனால் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறார். ஆனால் மக்களிடம் போய் கேட்டு பார்த்தால் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இது ஒரு டிசாஸ்டர் மாடல் ஆட்சி அப்படிங்கிறார்கள். இது ஒரு டிசாஸ்டர் மாடல் ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். அதற்காக உருவாக்கிய கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. அமைத்து காட்டினார் எங்களுடைய அரசியல் சாணக்கியன் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அது மட்டுமல்ல, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. ஒன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிறைவேற்றினார்கள். ஆனால் வாக்குறுதி எண்ணிக்கை அதிகமாக போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல இங்கே மேடையில் இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரியுடைய ஆளுநர், கவர்னர், ஒரு தமிழர்.
இன்றைக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநர், பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஆளுநர், இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக கூட துணை ஜனாதிபதி. யார் தருவார்? யார் தருவார் இந்த சிம்மாசனம்? புவி எனக்கோடு ஒரு சரியான அரசாசனம் சொல்வதை போல அவர் கொடுத்தது எங்களுடைய அமித்ஷா அவர்கள் கொடுத்தார்கள். யாருக்கு கொடுத்தார்கள்? சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்தார்கள். என்ன பதவி கொடுத்தார்கள்? இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி. சாதாரண விஷயமா இது? ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார், தமிழுக்காக நாங்கள் தான் எல்லாம் செய்தோம், எல்லாம் செய்தோம் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், நீங்கள் சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? வாக்குறுதி எண் ஐநூத்தி மூணில் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்களே முதலமைச்சர் அண்ணாச்சி, அந்த வாக்குறுதி எண் ஐநூத்தி மூணு என்னாச்சு? வாக்குறுதி எண் ஐநூத்தி நாலில் பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் அண்ணாச்சி, உங்களுடைய இந்த வாக்குறுதி என்னாச்சு? நூத்தி பதினாறில் மீனவ பெண்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்போம் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, அது என்னாச்சு? நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கல்வி கடன் வழங்குவோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதல்வர் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? இருநூத்தி எண்பத்தி அஞ்சில் தூய்மை பணியாளர் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னீர்களே ஸ்டாலின் முதல்வர் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? முன்னூத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஆறில் அரசு மருத்துவமனைகளில் பணியிடங்களை நிரப்புவோம் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? நூத்தி அறுபத்தி மூணில் மாணவர்களுக்கு இணையதள இணைப்புடன் எல்லாம் ஏற்பாடு என்று சொன்னீர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? முன்னூத்தி இருபத்தி ஒன்னில் மாதம் ஒரு முறை கட்டணமில் அமைப்போம் என்று சொன்னீர்களே, உங்களுடைய வாக்குறுதி என்னாச்சு? சொத்து வரி என்னாச்சு? மின் கட்டண உயர்வு என்னாச்சு? அது மட்டும் இல்ல, வாக்குறுதி கொடுப்பது அவருடைய வழக்கம். தேர்தல் முடிந்து அதை மறப்பது அவருடைய வழக்கம். வாக்குறுதி கொடுப்பது அவருடைய வழக்கம். தேர்தல் முடிந்த பிறகு அது அதை மறப்பது அவருடைய பழக்கம். அது என்ன சொல்ல பாரால், நீங்கள் யார் கூட என்று கேட்டால் நீ யார் என்று கூட கேட்பார்கள். இதுதான் வாக்குறுதி. இப்படிதான் தமிழ்நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். எத்தனை காலம்தான் இந்த தமிழ்நாட்டை ஏமாற்ற முடியும்? சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். பல வகையில் சமயம் பார்த்து கொள்ளை அடிக்கிறார். இது புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பாட்டு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.